இது பொது பதிகம் இருந்தாலும் ஊருன்னு சொல்லும் போது இன்னைக்கு இருக்கிற திருச்செங்கோடு, திருச்செங்கோட்டு திரு அர்த்தநாரீஸ்வர பெருமானை வணங்கி திருஞான சம்பந்த பெருமான் சில காலம் அங்கே வீற்றிருக்கின்றார். அப்போது அவர் வந்த காலம் பனிக்காலம். அதில் நிறைய பனி அடித்தா குளிர் ஜுரம் வரும் இல்லைங்களா? அந்த குளிர் ஜுரம் நிறைய வந்து குடன் வந்திருக்கின்ற அடியார்களை குளிர் ஜுரத்தால் பாதிக்கப்பட்டு நலிவடைந்து போயிருந்தாருங்க. அப்போ ஞானசம்பந்த பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த குளிர் ஜுரத்தால் பாதிக்கப்பட்ட விவரங்களை எல்லாம் வணங்கி சொல்லுகிறார்கள். அப்போது அந்த ஊரில் கேட்கும் போது ஊரில் சொல்லவங்கன்னா அந்த பனிக்காலம் பெரும்பாலும் நம்ம கொங்கு நாட்டில் இந்த பனி குளிர்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது பெரிய புராணத்திலே அந்த வரலாறு பேசப்படுகிறது. இந்த பகுதி வந்து நம்ம கேரளா இல்லையா, அந்த மலைநாட்டு பகுதியோடு சார்ந்த ஒரு பகுதி கொங்கு மண்டலம். ஆகவே இங்கே குளிர் ஜுரம் வருவது ஒரு சாதாரண ஒன்று தான், அந்த குளிர் பனிக்காலத்தில். அதனால் இந்த இந்த நாட்டுக்குரிய இயல்பு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் திருஞான சம்பந்தர் நாட்டுக்குரிய இயல்பாக இருந்தாலும் இது அடியார்களை அந்த நோய் வதை வதைக்கக்கூடாது, பா அடியார்களை பாதிக்கக்கூடாது என்ற கருத்திலே திருஞான சம்பந்த பெருமான் இந்த உலகம் உய்ய அருமையான திருப்பதிகத்தை திருநீலகண்ட பதிகம் என்று சொல்வோம். திருநீலகண்ட பதிகம். திரு எல்லா வல்ல சிவபெருமான் அம தேவர்களை காப்பதற்காக விஷத்தை உண்ட பெருமான் விஷத்தை உண்டு தன்னுடைய கண்டத்திலே அடக்கி கொண்டார். விழுங்கினாலும் உயிர்களெல்லாம் போயிடும், உமிழ்ந்தாலும் உயிர்களெல்லாம் போயிடும். ஆகவே கண்டத்திலேயே அடக்கி கொண்டார். உயிர்களின் மாட்டு அவர் கொண்ட கருணையினால கண்டத்தில் அடக்கி கொண்டார். அப்படிப்பட்ட திருநீலகண்டம் இறைவனுடைய தியாகத்தை, அந்த தியாகத்தை வாக்காலே சொல்ல முடியாது. அதனால தியாகராஜன் அவருக்கு பேர். அத்தகைய தியாகராஜரான பெருமான் அந்த திருநீலகண்டத்தின் மீது நான் ஆணையிட்ட பதிகம் அது. திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டு இந்த திருப்பதிகத்தை அருளி செய்கின்றார். ஒவ்வொரு பாட்டிலையும் திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று பேசுகின்றார். முதல் பாட்டிலே அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர், உய்வினை நாடாதிருப்பது உந்தமக்கு ஊனமன்றே, கைவினை செய்து எம்பிரான் கடல் போற்றுதும் நாமடியோம், செய்வினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம் என்று திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டு அருள் செய்கின்றார். உலகத்தவர்களெல்லாம் பேசுவாங்க, என்னப்பா உனக்கு என்ன கஷ்டம் வந்துருச்சு, இதோ நாம் முன்னாடி செஞ்ச வினை இப்ப வந்து நம்மளை தாக்குது, என்ன பண்றது?
அப்படின்னு உலகத்தவர்கள்லாம் பேசுவாங்க. திருஞானசம்பந்தர் சொல்லுவாரு, உண்மைதான், நாம் செய்த வினை வந்து நம்மளை போது தாக்குது. ஆனால் இப்படியே எத்தனை காலம் வினை செய்து அந்த வினையின் தாக்கு தாக்குதலிலே நீங்க கட்டுண்டு இருக்க போகிறீர்கள் என்று கேட்கிறார். எத்தனை நாளைக்கு தான் அந்த வினையிலேயே கட்டுண்டு இருக்க போறீர்கள், அதுல இருந்து நீங்க விடுபட வேண்டாமா அப்படின்னு கேட்கிறார். அதிலிருந்து விடுபடுவதற்கான மார்க்கத்தை கடைபிடிக்காத உங்களுடைய குற்றம் அல்லவா அப்படின்னு கேட்கிறார். நம்ம துன்பத்திலையும் துயரத்திலும் உழந்துகிட்டே இருக்கோம், இதுல இருந்து விடுதலை ஆகுவதற்கான மார்க்கத்தை நம்ம கண்டுபிடிக்கணும் இல்ல, ஒரு வழி இருக்கு இல்லையா? அது அந்த வழியை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா, அதை ஏன் நீங்க செய்யல அப்படின்னு நம்மளை பார்த்து உபதேசம், ஞானசம்பந்தருடைய உபதேசம் கேட்கிற, ஏன் நீ அதை செய்யல, அது உங்களுடைய குற்றம் அல்லவா, ஊனம் அல்லவா என்று பேசுகின்றார். ஆகவே சொல்லிட்டார், சரி பரவாயில்ல, வினையிலே துன்பத்திலே அனுபவிச்சுக்கிட்டு இருக்க ஆன்மா அதுல இருந்து விடுதலை அடைய நினைக்குது, ஆனா அதுக்கான வழி தெரியல. ஆனா இப்படிப்பட்ட ஆன்மாக்களுக்காக திருஞான சம்பந்தர் இறங்கி வந்து சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வர பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். பெருமானே, இவர்களுடைய அந்த வினையினால் வருகின்ற துன்பங்கள் துயரங்கள் அத்தனையும் நீங்கி நலம் பெற வேண்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்ல சுகத்தோடு இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டு இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று ஆணையிட்டு பாடுகின்றார். இது ஆணையிட்ட பதிகங்கள்லாம் பாடும்போது நம்மளுடைய வினைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல மறைஞ்சு போயிடும், உடனே போயிடும். அப்படி அருமையான திருப்பதிகம் இது. எந்த நோய் இருந்தாலும் அந்த நோயுற்றவர்கள் இந்த பதிகத்தை மனமாற பாடி இதனுடைய பொருள்களை சிந்திச்சு இறைவன் திருவடிக்கு விண்ணப்பித்து அதை நாம் செய்தோமானால் குருவர்களாலும் திருவருளாலும் அவருடைய வினையெல்லாம் கழிஞ்சி நல்வாழ்வை அடைவார்கள். முதல் பாட்டுல சொல்றார். ஆகவே அப்ப அந்த மார்க்கம் என்ன? நம்ம துன்பத்திலையும் துயரத்திலும் உழண்டுகிட்டே இருக்கோம். இந்த விடுதலை இருக்க மார்க்கம் என்ன, வழி என்ன இருக்கின்றது? சரியை கிரியை யோகம் என்ற தவம் சைவ நெறி நமக்கு சொல்கின்றது, சைவ சமயம் சொல்கின்றது. உடலாலே நீ தொண்டு செய், உடலாலே நீ தொண்டு செய், வாக்காலே இறைவனுடைய நாமத்தை சொல், திரு ஐந்தெழுத்தை ஜெபம் செய். இதுமாதிரி தேவார திருவாசகம் புனித நூல்களை உன்னுடைய வாக்கால வாயால் ஓதுக. அடுத்து மனதால இறைவனை நினை. இதை நீ மூணு செஞ்சா நீ விடுதலை அடையலாம். இதை விட ஒரு எளிய வழி உலகத்துல என்ன இருக்கு? சரியை கிரியை யோக நிலையில் இருந்த ஒரு ஆன்மா ஞானத்தை பெற்று அதிலிருந்து விடுதலை அடையும். அந்த மார்க்கத்தை நீ கண்டறிந்து ஏன் நீ செல்லவில்லை, அது உன்னுடைய குற்றம்தானே என்று ஞானசம்பந்தர் பேசுகின்றார். இரண்டாவது பாடலிலே காவினையிட்டும் குளம்பல தொட்டும் முதல்ல சொல்லிட்டாரு. இப்ப அதுக்கு அடுத்துல மார்க்கங்களை சொல்ல போறார். முதல் மார்க்கத்துக்கு போகாது, அந்த நெறியில நிக்காது உன்னுடைய குற்றம் சொல்லிட்டு எப்படியெல்லாம் அந்த மார்க்கத்துல நீ என்ன செய்யணுன்றதோ அடுத்தடுத்ததுல நமக்கு தெளிவா உபதேசமாக அருள்கின்றார். காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமணத்தால் ஏவினையால் எயில் மூன்றரித்திரண்டு இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம் தீவினை வந்து எமை தீண்டப் பெறா திருநீலகண்டம். சொல்றார். நாமெல்லாம் சிவபெருமானுக்கு ஆளானவர்கள் அல்லவா? உரிமையா சொல்ற, நாமெல்லாம் அவருடைய அடியார்கள் அல்லவா? உரிமையோட நம்மகிட்ட பேசுற, நம்மளோட அவருடைய அடியார்கள் அல்லவா நாமெல்லாம். நாம என்ன செய்யணும்? திருக்கோயிலை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். திருக்கோயிலை சுற்றியுள்ள இடங்களெல்லாம் நந்தவனமாக்க வேண்டும். நல்ல இறைவனுக்கு திருவடிக்கு சாற்றக்கூடிய மலர்களை தரக்கூடிய நந்தவனத்தை ஏற்படுத்த வேண்டும். காவினை இட்டும், கானா பூங்கா, நல்ல மலரை தரக்கூடிய பூங்காவனம், பூங்காவனத்தை நந்தவனத்தை நாம் செய்ய வேண்டும், ஏற்படுத்த வேண்டும். இது எதில் செய்யணும்? நம் உடலை கொண்டு செய்யணும். ஏற்கனவே உடலை கொண்டு தொண்டு செய்ய சொல்றார். உடலை கொண்டு தொண்டு செய்ய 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 என்னன்னு சொன்னா நம்ம வினைகளெல்லாம் தேஞ்சு அழிஞ்சு ஒளிஞ்சு போயிடும். காவினை இட்டும் நல்ல நந்தவனத்தை உருவாக்குவது, இது உடலால் செய்கின்ற துணி. குளம் வள தொட்டும் நல்ல குளங்களை உருவாக்குவது. ஏற்கனவே குளம் கோயில் இருந்தால் அது தூய்மைப்படுத்துவது, தூர்வாரி அது தூய்மையாக வைத்துக் கொள்வது. நந்தவனத்தை அமைப்பது, குளங்களை சீரமைப்பது, அதை தூர்வாருவது, தூய்மையாக வைத்துக் கொள்வது, இதையெல்லாம் கனிமணத்தால் அப்படின்னாரு. குளம் பல தொட்டும் கனிமணத்தால், நல்லா கனிந்த மனத்தோடு செய்யணும். யாரோ ஒருத்தருக்கு செய்யறாங்கப்பா, வேண்டாம் வெறுப்பாலாம் செய்யக்கூடாது. சந்தோஷமா அன் ஒரு தொண்டு செய்யும் போது அன்பா சந்தோஷமா செய்யணும். ஏன்னா அது பல உயிர்களுக்கு பயன் தரத்தக்கது. பூங்காவா இறைவனுக்கு மலர் சாற்ற நிறைய மலர்களை தர வல்லது இல்லையா? அது போக எத்தனையோ சிற்றுயிர்கள் அதை நம்பி வாழும். பூங்காவை சுத்தி சிற்றுயிர்கள் வாழும் இல்லைங்களா? குளத்தை ஏற்படுத்தினா அது நாம் நீராடுவதற்கும் இல்லைங்களா, நல்ல பறவை இனங்கள் நீர் அருந்துவதற்கும் பல்லுயிர்களுக்கும் பயன்படும். இந்த நந்தவனமும் குளமும் பல்லுயிர்களுக்கும் அது பயன் தரத்தக்கது. இப்படிப்பட்ட அந்த தொண்டை நாம் செய்ய வேண்டும். கனிமணத்தால் அன்போடு செய்யணும். அப்படி இப்படி பூங்காவை அமைச்சு நந்தவனம், அப்படி நந்தவனம் பூங்கா ஏற்கனவே இருந்தால் அதை நம்ம பராமரிக்கணும். உழவார பணி, புல் அது தேவையில்லாத அந்த களைகளெல்லாம் பறித்து எரிஞ்சு அதை தூய்மைப்படுத்தி நீர் விட்டு அதை நம்ம செம்மைப்படுத்தணும். இப்படி செய்கிறோம். அடுத்து குளங்களை பாதுகாக்கிறோம். இதெல்லாம் அன்போடு நம்ம செஞ்சுட்டு என்ன பண்ணணும்னா, திரிபுரம் அரித்த செல்வா, முப்புறங்களை எரித்த பெருமானே என்று நிறைய அந்த நந்தவனத்தை நம்ம ஏற்படுத்திக்கலாம். அந்த நந்தவனத்திலிருந்து மலர்களை எல்லாம் பறித்து கொண்டு இறைவனை நாமெல்லாம் போற்றினால், அவருடைய திருவடிக்கு சாற்றி போற்றினால் அவர்களை எந்த தீவினையும் வந்து தாக்காது. இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று பெருமான் பாசுகிறார். அவர் சொல்றார், திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டு நான் உங்களுக்கு சொல்கின்றேன், இந்த திருத்தொண்டை நீங்கள் செய்யுங்கள், உங்களை வினை எப்படி தாக்கும்னு கேட்கிறார். வந்துருமா அப்படின்னு கேட்கிறார். வராது. பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம், தீவினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். தீவினை வந்து உங்களை தாக்காது, இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று பேசுகின்றார். இதை நம்ம செய்யணும். நம்ம எதை எதெல்லாம் செய்யணும்னு சொல்றார். துன்பங்களிலிருந்து துயரங்களிலிருந்து விடுதலை அடைவதற்கான மார்க்கங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். இது நம்ம கைத்திருத்தொண்டுன்னு சொல்லுவோம். இல்ல கையாலை உடம்பாலை செய்கின்றது கைத்திருத்தொண்டு. கையாலையும் காலாலையும் உடம்பாலையும் நம்ம செஞ்சோன்னு வைங்க, இது உடல் சித்தின்னு சொல்லுவோம். அதை காய சித்தி அவர்கள் பெறுவார்கள். அடுத்த பாடலிலே மூன்றாவது, முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மட்டும் எவையுமெல்லாம் விளைத்தலை யாவனம் கொண்டையமையாண்ட விரிசடையீர் இழைத்தலை சூளமும் தண்டும் மழுவும் இவையுடையீர் சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். இந்த உலகியல் போகங்களை அழுந்து இருக்கிறதுனாலதான் நமக்கு துன்பமும் துயரமும் வருகின்றது. உலகியல் போகங்கள் இருக்கு இல்லையா, அந்த சிற்றின்பங்கள் மூழ்குவதனாலதான் நமக்கு துன்பமும் துயரமும் வருகின்றது. அப்படிப்பட்ட துன்பமும் துயரத்தையும் தரக்கூடிய அந்த சிற்றின்பங்களை மூழ்காம அதை தடுத்து நிறுத்தி நம்மளை ஆட்கொள்கின்றாரே பெருமான், அவர் திருக்கரங்களில் மூவிலை சூலம் திரிசூலத்தை வைத்திருக்கின்றார், மழுவை வைத்திருக்கின்றார். மழுன்னா ஒரு கோடாரி மாதிரி. நம்மளுடைய வினைகளெல்லாம் ஒரே போடா போட்டு தள்ளிடுவார். நம்ம வினைகளெல்லாம் நீக்கக்கூடியதற்க மழுவை வைத்திருக்கின்றார். அத்தகைய பெருமானை நாம் வணங்குவோமானால், இந்த திருத்தொண்டை செய்து வணங்குவோமானால் நம்மளுடைய தீவினைகள் அழிந்து ஒழியும். இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று பேசுகின்றார். அடுத்ததாக விண்ணுலகாள்கின்ற விச்சாதர்களும், விண்ணுலகத்தில் உள்ள தேவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மண்ணுலகத்தில் உள்ள வேதர்கள், வேதங்கள், இது மாதிரி வேதங்கள், ஆகமங்கள், சிவாகமங்கள், திருமுறைகள், இதெல்லாம் ஓதக்கூடியவங்க நல்லவர்கள். அவர்கள் எப்பொழுதும் புண்ணியரான சிவபெருமானுடைய திருவடியை எப்போதுமே இருபொழுதும் தொழுவார்கள். காலையும் மாலையும், சந்தி பொழுதுன்னு சொல்லுவாங்க. காலை சந்தி, மாலை சந்தி, இந்த இரண்டு சந்திகளும் வணங்கக்கூடியவர்கள். அவர்கள் இறைவனை மூன்று கண்ணுடைய முக்கண் பெருமான், அவருடைய திருவடி அடைவதற்காக இந்த மலர் பறித்து இருகா இருவேளையிலும் வணங்குகிறார்கள். அதாவது விண்ணவரும் வணங்குகிறார்கள், மன்னவரும் வணங்குகிறார்கள். இப்படி வணங்கக்கூடிய பெருமானுடைய திருவடியை நாம் இறுக பற்றி கொண்டால் நம்மளுடைய தீவினைகள் அழிந்து ஒழியும். மத்திடை இல்லா மலை திரண்டென்ன தின்தோளுடையீர் கிற்றமையாட்கொண்டு கேதாதொழிவதும் தன்மை கொள்ளோ சொற்றுணை வாழ்க்கை துறந்து திருவடியே அடைந்தோம் செற்றமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். இறைவன் நம்மளை வலிந்து ஆட்கொள்கின்றார். ஐயோ, இவன் இப்படியெல்லாம் வாழ்க்கை சீர்கெட்ட வாழ்க்கையில் போய் சீரழிந்து விடுவானோ என்று எண்ணி எண்ணி பெருமான் நம்மளை எல்லாம் தடுத்து நிறுத்தி நம்மளை ஆட்கொள்கின்றார். அத்தகைய கருணாமூர்த்தி. அத்தகைய பெருமான் ஆட்கொண்ட பின்பாடு இந்த ஆன்மா என்ன நினைக்க, தன்னை சுற்றியுள்ள சுற்றத்தவர்களெல்லாம் ஒரு பொருட்டாவே நினைக்காது. இறைவனோட அருள் ஒருத்தருக்கு கிடைச்சிட்டு சொன்னா மற்றவங்களுடைய எல்லாம் ஒரு பெருசா தெரியாது, இறைவனை மட்டும்தான் பெருசா தெரிவாங்க. மற்றவங்களை அவங்க பொருட்படுத்தலைன்னா ஏதோ விட்டுட்டு போயிடுவாங்கன்னு அர்த்தம் இல்லை. மற்றவங்க எல்லாத்துக்குமே கருணை செலுத்துவார்கள், அன்பு செலுத்துவார்கள். அப்படிப்பட்ட பெரிய நிலையை பெருமான் தந்தருள்வார். அவர் அவர் வந்து நம்மை ஆட்கொள்ள வேண்டுமானால், அவர் அருளை பெற வேண்டுமானால், அவர் நமக்கு காட்டிய சிவநெறியாம் சைவ நெறியிலே நின்று இந்த திருத்தொண்டை செய்தால் நம்மை அவர் நம்மை ஆட்கொள்வார். அவர் நம்மை ஆட்கொண்டு விட்டால் எந்த தீவினை நம்மளை வந்து தாக்குமான்னு கேட்கிறார். இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று பேசுகின்றார். மறக்கும் மனத்தினை மாற்றி எம் ஆவியை வற்புறுத்தி. பெரும்பாலானவர்களுடைய எண்ணம் எப்படி தெரியுமா? எப்போதுமே இறைவனை மறந்து விடுவது. அதுதான் பிரச்சனை. எல்லாருடைய அடிப்படை பிரச்சனை தெரியுங்களா? இறைவனை நினைப்பதே இல்லை. இறைவனை நினைக்க நினைக்க இன்பம், இறைவனை மறக்க மறக்க துன்பம். இதுதான் எதிர். அப்ப மறக்கும் மனம், நம்மளுடைய மனம் எப்படின்னா இறைவனை மறக்க வைக்கிறதுக்கே நம்ம மனமா இருக்கு. அப்ப மறக்காம இருக்கணும் என்ன பண்ணணும்? இது மாதிரி நல்ல மார்க்கங்கள்ல நாம அந்த சிவநெறியாம் சைவ நெறியில் நிற்க வேண்டும். மறக்கும் மனத்தினை மாற்றி, அப்படி சைவ நெறி சேர்ந்துட்டா இறைவன் வந்து மறக்கும் மனத்தினை மாற்றி விட்டுருவார். அவரை மறவாமே நிலையை நமக்கு தந்து விடுவார். இறைவனை மறக்கலைன்னா நமக்கு என்ன வரும்? துன்பம் வருமா? துயரம் வருமா? எதுவும் வராது. அவன் பிறப்பில் பெருமான், அவன் பிறப்பே இல்லாதவன். சிவபெருமான் சிவபெருமான் இந்த நில உலகத்தில் பிறந்தார்னு எந்த வரலாறு புராண சாஸ்திர வேதங்கள் ஏதாவது சொல்லுதா? சிவபெருமான் இங்க பிறக்கவே இல்லை. பிறந்துட்டா இறப்புன்னு ஒண்ணு உண்டு. அதனால அவர் பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை இறைவன். அதனால பிறப்பில் பெருமான், பிறப்பில்லாதவன்.
அந்த பிறப்பில்லாத பெருமானுடைய திருவடியை நினைந்து பறித்த மலர்கள், நந்தவனத்துல பறித்த மலர்களை எல்லாம் கொண்டு வந்து அவனுக்கு சாற்றி அவனுக்கு நம்ம பணி செய்தோமானால் எவ்வளவு பெரிய கொடுமையான தீவினையா இருந்தாலும் அது நம்மளை வந்து தாக்காது, வரவே வராது என்று பேசுகின்றார். இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று நமக்கு ஆணையிட்டு சொல்கின்றார். கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்தும் கடலடிக்கே உருகி மலர் கொடு வந்துமை ஏத்துதும் நாம் அடியோம் செருவில் அரக்கனை சீரில் அடர்த்து அருள் செய்தவரே திருவிழி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடிக்கு நிறைய மலர்களை எடுத்து சாற்ற வேண்டும். நம்ம எல்லா பயிரும் திருப்பி திருப்பி சொல்றோங்க, மலர் சாற்றுனா நம்மளுடைய தீவினை ஒழியும். இந்த பகுதி திரண்ட கருத்தை நம்ம ஞானசம்பந்தர் சொல்றோம். உருகி மலர் கொடு, அன்போடு உருகி மலர் கொடுக்கணும். ஏதோ வேண்டாம் விருப்பம் மலரை பறிச்சுட்டா கொடுக்கக்கூடாது. அன்போடு உருகிய மனத்தோடு கனிந்த சிந்தையோடு அன்போடு இறைவனுக்கு சாட்டக்கூடிய மலர்களை எங்க சிவாச்சாரியர்கிட்ட போய் கொடுத்து திருவடியில சாட்டுவதை கண்குளிர கண்டு தொழ வேண்டும். அப்படி தொழும் போது என்ன சொல்லணும்னா சொல்றேன், செருவில் அடக்கரை சீரில் அடர்த்து அருள் செய்தவரே. ராவணனுடைய ஆணவத்தை நீக்கி அவனுக்கு அருள் செய்த பெருமானே என்று யாரெல்லாம் துதிக்கிறார், மனசாற்றும் போது துதிக்கிறார்களோ அவர்களுடைய கொடிய வினைகள் அவர்களை விட்டு நீங்கும். இந்த உருகி வழிபாடு செய்யும் போது பெரும்பாலும் இந்த உருகுதல் எப்ப நிகழும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். திடீர்னு எல்லாத்துக்கும் உருகும் உருக்கம் வராது. இறைவன்பால் அன்பு திடீர்னு எல்லாத்துக்கும் வந்துருமா? அது எப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையில கொஞ்சமாவது உவட்டல் அப்படின்னு வெறுப்பு கொஞ்சமாவது இருக்கணும். உலக வாழ்க்கை உலகம் என்ற மையல்ல மூழ்கிட்டாங்கன்னா இறைவன்பால் உனக்கு எண்ணமே வராது. உலகில் என்ன செய்ய நமக்கு சிற்றின்பங்களை கொடுக்கும். அதுக்கடுத்து என்னன்னா பெரிய துன்பங்களை திருப்பி கொடுத்துரும். சின்ன இன்பத்தை கொடுத்து பெரிய துன்பத்தை மொத்தமா கொடுத்துரும். இந்த உலகில எதெல்லாம் நம்ம இன்பம் கருதுறோமோ அதெல்லாம் அனுபவிச்சு பின்னாடி வருகின்ற துன்பம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நீளமா பெரிய பட்டியலே இடலாம். அவ்வளவு துன்பத்தை கொடுக்க வல்லதுதான் உலகில் உள்ள சிற்றின்பங்கள். ஆகவே இந்த பிறவியை தரக்கூடிய வினை, நம்ம நாம் செய்த வினை தான் இந்த பிறவியை கொடுக்குது. அப்ப பிறவிக்கு மூல காரணம் என்னன்னு சொன்னா நாம் செய்த வினைகள் தான். அந்த வினையை பற்றை வேரோடு அறுக்க வேண்டுமானால் இறைவனுக்கு உழவார பணி, திருக்கோயில் உழவார பணி, தூய்மை பணி எல்லாம் செஞ்சு நந்தவனத்தை மலர் பறிச்சு இறைவனுக்கு சாற்றினார். அப்படி சாற்றும் போது ராவணனை அடர்த்து அருள் செய்தவரே என்று கண்ணீர் மல்க துதித்து இறைவன்பால் அன்பு கொண்டு வணங்கினால் அவருடைய தீவினை அழிந்து ஒழியும். நாற்ற மலர்மிசை நான்முகன் நாரணன் வாது செய்து தோற்றமுடைய அடியும் முடியும் தொடர்வரி தோற்றிலும் தோட்டும் தொழுதும் வணங்குதும் நாமடியோம் சிற்றமதாவினை திண்ட பெறா திருநீலகண்டம். நிறைய மலர்களை சாட்டுவதற்கு மலர் பறித்து கொடுத்துட்டு சாமியை பார்த்துட்டு நம்ம கண்ணீர் மல்கி ஆனந்த கண்ணீர் மல்கி சொரிந்து உருகி மலர் கொண்டு நம்ம வணங்கும் போது திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் காண முடியாத பெருமானே அடியேனுக்கும் காட்சி கொடுத்து அருள வேண்டும்னு வேண்டினு வைங்க, அவர் காட்சியே கிடைக்கும். காட்சி கிடைச்சது மட்டுமல்ல, நம்மளுடைய தீவினைகள் எல்லாம் நீங்கும். இது திரு நீலகண்டத்தின் மீது ஆணை என்று பேசுகிறார். பத்தாவது பாட்டிலே சாத்தியே பட்டும் சமனுருவாய் உடைபொழிந்தும் பாக்கியம் என்று இருதலை போகமும் பற்றும் விட்டார். பூக்கவல் கொன்றை புரிசடை ஈரடி போட்டு கொண்டோம் தீக்குடி தீவினை திண்ட பெறா திருநீலகண்டம். சில பேர் புத்த மதத்தை சார்ந்திருப்பாங்க, சில பேர் சமண மதத்தை சார்ந்திருப்பாங்க. அதுல என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, புத்த மதத்துக்காரங்க ஒரு பாயை இடிக்குவாங்க, ஆடையெல்லாம் உடுத்த மாட்டாங்க. சமண சமயத்துக்காக ஆடையே உடுத்த மாட்டாங்க, அமணர்னு பேரு, அம்மனமா இருப்பாங்க. இவங்கள்ட்ட போய் அவங்கள போய் சார்ந்திருந்தா அதை விட துன்பம் உலகத்துல வேற எதுவும் இல்லைன்றார் ஞானசம்பந்தர். அப்படி சமணரும் புத்தரும் இம்மை நலன்களை அனுபவிக்கிறாங்கன்னா அதுவும் கிடையாது. இம்மை நலன்னா உலகத்துல உள்ள ஏதாவது சின்ன சின்ன இன்பம் கூட அதை கூட அனுபவிக்கிறாங்கன்னா இல்ல. அவங்க என்ன பண்ணுவாங்க, தலையில ஒரு ஓரம் உட்காந்துட்டு ஒவ்வொரு முடியா பிடிங்கி பிடிங்கி கீழே போடுவாங்க. அப்புறம் அந்த தலையில ஒவ்வொரு முடியா பிடிங்கி போட்டா என்ன ஆகும், கடைசியில சளி இது சலை வச்சிரும், சீல் தலை. அப்படி அதுக்கு ஒருத்தருக்கு சீல் தலை சாத்தனார்னு ஒருத்தர் இருக்கிறார். அப்படி ஒருத்தர் இருந்தார். அவர் நிறைய அப்படி பிடுங்கி பிடுங்கி போடுவாங்க. அதனால உலகியல்ல அவங்க அனுபவிக்க இன்பமா துன்பமா, உலகியல்லையும் துன்பத்தை தான் அனுபவிக்கிறாங்க. சரி, மறுமை சொர்க்கம் சொல்றாங்களே, அந்த மறுமையில சொர்க்கத்துக்கு போய் இன்பத்தை அனுபவிக்கணும் அல்ல, அதுக்கான வினையை அவங்க செய்யவே இல்லை இங்க. அப்ப இம்மை மறுமை ரெண்டு பலனுமே அவங்க அனுபவிக்கல. அதனால என்னையா பயன், இந்த நில உலகத்துல வாழ்ந்தா என்ன பயன்னு கேட்கிறார். ரொம்ப சங்கடப்பட்டு ஞானசம்பந்த பெருமான் என்ன அவங்களுக்கு பயன், ஒரு பயனுமே இல்லையே.
சைவ சமயத்தை சார்ந்த அவர்கள் இம்மை நலனும் கிடைக்கும். நிலவுலகத்துல சந்தோஷமா வாழலாம். மறுமைனா சொர்க்கம். இங்க நல்வினைகள்லாம் நிறைய செஞ்சோன்னு வைங்க, சொர்க்கத்துல வாழலாம், மறுமை நலம். அடுத்து மும்மைன்னு ஒண்ணு இருக்குங்க, அம்மைன்னு சொல்லுவோம். அந்த மூணாவது அதுதான் சிவலோகம். இந்த இம்மை மறுமை கடந்தா அது அம்மை, அதுதான் சிவலோகம். அங்கு இன்பத்தை தவிர வேற எதுவும் இருக்காது. சொர்க்கத்துல என்ன தெரியுமா, இன்பம் மட்டும் இருக்கும். நாம எந்த அளவுக்கு நல்வினை செஞ்சிருக்கோமோ அந்த அளவுக்கு அந்த வினையை அனுபவிச்சு கழிச்சிட்டோன்னு வைங்க, திருப்பி ரிட்டர்ன் இங்க வந்துருவோம். <laughs> திருப்பி இங்க வந்து அனுபவிச்சு ஆகணும். ஆனா சிவலோகம் சென்றவங்களுக்கு திருப்பி வர வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க இன்பத்துல மட்டும்தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மேலான நிலையை தரவல்ல சைவ சமயத்தை சார்ந்து சரிய கிரிய யோகத்தை பயின்று நந்தவனம் உள்ளிட்ட அந்த திரு நந்தவனங்களுக்கு உழவார பணி செய்து குளங்களை எல்லாம் பராமரித்து நிறைய மலர்களை எல்லாம் பறித்து மாலையாக இறைவனுக்கு சாற்றி அன்போடு பெருமானே என்று யாரெல்லாம் துதிக்கிறார்களோ அவர்களுடைய தீவினை மொத்தமாக அழிந்து ஒழியும் என்று பேசியவர் நிறைவு பாட்டில் பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கடலடைவான், இறந்த பிறவி உண்டாயில் இமையவர்கோ நடிக்கண் திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர்கோனொடும் கூடுவரே. மக்கள் பிறப்படுத்திருக்கோம், நாமெல்லாம் மக்களாக இங்கே பிறப்படுத்திருக்கோம். அவங்க ஆச்சாரிய பெருமக்கள் சொன்ன அந்த நெறியில நின்றாங்கன்னா இந்த பிறவிலே முக்தி அடையலாம் அப்படின்னாரு ஞானசம்பந்தர். பிறந்த பிறவியில், இந்த பிறவியில பிறந்திருக்கோம்ல, இப்பயே முக்தி அடையலாம் அப்படின்னு பெருமான் ஞானசம்பந்தர் அருமையாக சொல்கின்றார். சமய நெறி சார்ந்து அந்த நெறியில் ஒழுகக்கூடிய தவச்சீடர்களுக்கு இந்த பிறவியிலே முக்தி உண்டு. சரி, ஒரு சமயம் அவங்களுக்கு ஏதோ ஒரு தீவினை செஞ்சிட்டான்னு வைங்க, அறியாம ஒரு வினை ஒரு வினை செஞ்சான்னு திருப்பி ரிட்டர்ன் பிறந்தாகணும், அதுக்கு ஒரு ஒரு பிறவி உண்டு. அப்படி திருப்பி பிறந்துட்டா என்ன பண்றதுன்னு ஒரு கவலை வந்துச்சுன்னு வைங்க, அதை கவலைப்படாதீங்க. என்ன ஏதோ அறியாம சில சில வினைகள் நம்ம நன்னெறியை சார்ந்துட்டோம், நன்னெறியில தான் இருக்கிறோம். ஆச்சாரிய பெருமக்கள் நமக்கு சொன்ன அந்த சைவ நெறியில நின்று நாளும் பெருமானை தொழுது அந்த நெறியில் நிற்கின்ற அன்பர்களுக்கு முக்தி பேறு கண்டிப்பா உண்டு. அடுத்த பிறவியிலே பிறவி என்பதே அவருக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது சிறு சிறு தவறுகள், சிறு சிறு வினைகள் அதை அறிந்தோ அறியாமலே செய்யலாம். அப்படியே இருந்தாலும் அடுத்த ஒரு பிறவி உண்டு என்று நீங்க கவலைப்படாதீங்க.
அதுக்கு ஒரு எளிய வழி இருக்கு அப்படின்னாரு. சிறு சில வினை செஞ்சா அடுத்த ஒரு பிறவி இருக்கும் இல்லையா? ஒரு பே ஒரு ப ஒரு வினை செஞ்சா ஒரு வினைக்கு ஒரு பிறவியா? அப்ப நம்ம எத்தனை வினை செய்வோம் நமக்கு தெரியாது, எத்தனை பிறவினே தெரியாது. அப்படி நீங்க கலங்கி போய்விட வேண்டாம், அதுக்கு ஒரு எளிய வழி இருக்கு. என் தந்தையாகிய சிவபெருமானுடைய திருவடியை போற்றி பாடி இந்த தேவார திருப்பதிகத்தை நீங்கள் ஓதினா உங்களுக்கு அடுத்த பிறவி கண்டிப்பா இல்லை அப்படின்னாரு. ஏதோ கொஞ்சம் நெஞ்ச பிராரத்த வினை இருந்தாலும் அதுவும் மொத்தமாக இல்லை. ஆகவே திருத்தொண்டு செய்வர்களுக்கு, சைவநெறி சார்ந்த திருத்தொண்டு செய்வர்களுக்கு இந்த பிறவியிலே முக்தி உண்டு என்பதை ஆணித்தரமாக ஞானசம்பந்த பெருமான் ஆணையிட்ட பதிகம் தான் முக்கியம். எல்லா பதியங்களிலும் ஆணையிடல, ஒரு அஞ்சாறு பதியங்கள் மட்டும்தான் ஆணையிட்டு இருக்காரு. அப்ப ஆணையிட்டு பேசுகின்றார். அப்படியே சில தவறுகளா அறிந்தோ அறியாமலோ சில வினைகள் செய்திருந்தாலும் இந்த பதிகத்தை நீங்கள் கண்ணீர் மல்கி ஓதினால் உங்களுக்கு நிச்சயமாக எந்த பிறவியுமே இல்லை என்று பேசுகின்றார். இறந்த பிறவி உண்டாகில் இமையவர்கோன் அடிக்கண் திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகிலில் வானவர் கோனொடும் கூடுவரே. இந்த நிறைந்த உலகிலே இப்போதே நீங்க தேவர்களோடு கூடியிருக்கின்ற பெருவாழ்வை நீங்கள் பேரின்ப பெருவாழ்வை நில உலகத்திலே நீங்கள் அடைவது திண்ணம். இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று ஞானசம்பந்த பெருமான் அருமையான இந்த திருப்பதிகத்தை நமக்கெல்லாம் ஞான உபதேசமாக ஓதி அருளி இருக்கின்றார்கள். அர்த்தநாரீஸ்வரி சமேத அர்த்தநாரீஸ்வர பெருமான் திரு செங்கோட்டு எம்பெருமானுடைய பொன்னார் திருவடிக்கும் நமது பெருமானாகிய திருவுருநாதர் திருவடிக்கும் ஞானசம்பந்த பெருமானுடைய குருவடியை வணங்கி நாமெல்லாம் அந்த பிறந்த பிறவியில் பேடியம் செல்வன் கடலடைவான் என்று ஞானசம்பந்தருடைய வாக்குக்கு இணங்க அந்த பெரிய நிலையை, இந்த நில உலகத்திலேயே இன்பமாக வாழக்கூடிய நிலையும், இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்த காலத்தில் சிவலோகத்தில் இருந்து வாழக்கூடிய பேரின்ப வாழ்வையும் குருவருளும் திருவருளுமே நமக்கு தந்திரள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அனைவரும் இந்த இந்த உலகத்தில் எத்தனை எண் உயிர்கள் எண்ணிவாங்க, அனைத்து உயிர்களும் நலம் பெற வேண்டி இந்த அருமையான அந்த திருப்பதிகத்தை நாம் பெருமான் திருவடிக்கு விண்ணப்பிப்போமாக.